சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பண்டிகை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாத பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிலாச்சோறு எப்பொழுது எப்படி சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், வீட்டில் சித்திரகுப்த வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், அன்றைய நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான பண்டிகை. சித்திரை மாதத்தின் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுவது தான் இந்த சித்ரா பௌர்ணமி. மே பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி வருது. மே பதினொன்றாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு பௌர்ணமி திதி துவங்கி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்திரகுப்தர் அப்படிங்கிறது மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை வைத்திருக்கிறார் அப்படின்னும், அன்று புனித நதியில் நம்ம நீராடினோன்னா பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் ஏழைகளுக்கு உணவு அளித்து வந்தோன்னா கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்னும், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விரதமிருந்து சித்திரகுப்தரை வழிபாடு செய்தோன்னா வாழ்வில் நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த நாளில் நிலாச்சோறு சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் வீட்டிலேயே சித்திரகுப்த வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் யாருன்னு பார்த்தோன்னா சந்திர பகவான் தான். அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டு இருப்பவர் எம்பெருமான் ஈசன் சிவபெருமான். அதனால் அவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரரை இன்றைய தினம், அதாவது மே பன்னிரெண்டாம் தேதி நினைவுபடுத்தி அவங்கள வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு முழுவதுமே சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறது ஒரு சிறப்பான மந்திரம் இருக்குது. பூஜை அறையில் பூஜையெல்லாம் செய்து முடித்துவிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி, ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா நிலாச்சோறு எப்படி சாப்பிடணும், எப்பொழுது சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் இருக்கும் பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து அன்றைய தினத்தை சுத்தபத்தமாக ஆரம்பிக்கணும். குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விரதத்தை துவங்குவது சிறப்பு. விரதம் இருப்பது அப்படிங்கிறது அவங்கவுங்க உடல் சூழ்நிலையை பொறுத்தது அப்படிங்கிறதுனால அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம். பௌர்ணமி அப்படின்னாலே வழிபாடு மாலை நேரத்தில் தான் செய்வது சிறப்பு.
மாலை ஆறு மணிக்கு முன்பாக வழிபாட்டிற்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் தயார் செய்து கொள்ளலாம். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே சித்ரா அன்னம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சித்ரா அன்னம் அப்படின்னா கலவை சாதம் தான். சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரி நம்மளால் எத்தனை விதமான கலவை சாதம் செய்ய முடியுமோ அதை செய்வது மிக மிக சிறப்பு. மாலை ஆறு மணி ஆனதும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு செய்த பிரசாதங்களை பூஜை அறையில் இறைவனுக்கு நெய்வேத்தமாக வைத்து ஆறரை மணிக்கு மேலே நம்மளால் முடிந்தால் மொட்டை மாடிக்கு சென்று வெட்ட வெளியில் சந்திர பகவானை தரிசனம் செய்துவிட்டு சின் அந்த சித்ரா அன்னங்களை சந்திர பகவானுக்கும் படைத்துவிட்டு குடும்பத்தோடு வேண்டுதல் வைத்து மொட்டை மாடியிலேயே அமர்ந்து, அதாவது வெட்ட வெளியில் சந்திரனை பார்த்து நிலா வெளிச்சத்தில் உற்றார் உறவினர்களோடு சந்தோஷமாக அந்த பிரசாதத்தை பகிர்ந்து உண்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். அதை தான் நிலாச்சோறு அப்படின்னு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. அதிலும் குறிப்பாக வீட்டின் பெண்கள் கையால் இந்த சித்ரா அன்னத்தை சாப்பிடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒன்று. அந்த சித்ரா அன்னத்தோடு சேர்ந்து நிலா ஒளியில் நிலாச்சோறு சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக பால் சோறு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பால் சோறும் சர்க்கரை பொங்கலும் அந்த வீட்டின் பெண்கள் கையால் எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் அவங்க கொடுப்பது அப்படிங்கிறது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான வழிபாடு. அதே போல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குல தெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இந்த அற்புதமான நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதே போல் மனக்குழப்பத்தோடு இருப்பவர்கள் கட்டாயமாக இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னும், நிலவு ஒளியில் கொஞ்ச நேரமாவது அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படும் சந்திர பகவானுக்கு உரிய இந்த நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்தோன்னா மன நோய் கூட சரியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இத்தனை அம்சங்களையும் கொண்ட இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தை நம்ம எல்லாருமே நினைவு கூர்ந்து வழிபாடு செய்து அனைத்து விதமான சந்தோஷங்களையும் பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.